சே சே சே, இது யார் வீட்டு ஆடு மாடு கோழின்னு தெரியும். ஏன் வீட்டு வந்து வீட்டெல்லாம் அசிங்கப்படுத்துது. அடுத்த கோழி வளர்க்க ஏன் வீடு பூரா கட்டமனா ஆகுது. ஏன் மோ- என் வீட்டெல்லாம் தோண்டி போடுது. எவ்வளவு கோழி இங்க வந்து விட்டு போயிருக்கா. கோழி எவ்வளவு வீட்டுல வச்சு வளர்க்க வேண்டியதானா? எவ்வளவு வீடு கட்டி போட இவ்வளவு அங்க வர பத்தி விட்டுருவா கோழி. அது கிண்டி கழிச்சு அருமையான மழையா வீட்டை சுத்தி சுத்தி. எவ்வளவு கோழி சா சா.
ஏ சின்ன சின்ன பத்தாத பத்தாத, நம்ம கோழி தான், நம்ம ஆடுதான், நம்ம மாடுதான், எல்லாம் நம்ம குள்ள தான். பத்தாத பத்தாத, நிக்கட்டும் நிக்கட்டும், நான் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் சந்தையில, நிக்கட்டும்.
ஏங்க நீங்க மாடு தானே வாங்க போறேன்னு சொன்னீங்க, கோழி ஆடெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவு நம்மளுக்கா?
இந்த மாடு ஒண்ணு பிடிக்கணும்னு தான் போனேன். மாதிரி மீதி கொஞ்சம் ரூபாய் இருந்துச்சு, மாதிரி என்னச்சு ரூபாயா மீதியா வீட்டுக்கு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஆடு பார்த்தேன். ஆடு சரி பிடிச்சிருந்துச்சு எனக்கு. சரி ஆடு பிடிச்சிட்டேன், மீதி ரூபாய் வந்து சரி அஞ்சாறு மணி கோழி வாங்கிட்டு போய் கோழி வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாம் நம்ம தானே வளர்க்கணும், சரி சேர்த்து வளர்த்துரும் சொல்லியாச்சு. குடும்பமா ஆக போதே சரி செலவுக்கு ஆகும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வந்துட்டேன். ஆடு மாடு கோழி எல்லாம் நான் வளர்த்து தீனி போட்டு வளர்க்க வேண்டியதான்.
சரி வாங்கினதெல்லாம் சரிதான். இப்ப வேற மழை காலம் வருது. இவத்தி எங்க கொண்டு பத்தி அடைக்க? நம்மகிட்ட மாட்டு தருவமும் இல்ல, கோழி அடைக்க கோழி மரமும் இல்ல. சரி மரத்துல கட்டி பண்ணாலும் நம்மகிட்ட மரமும் இல்ல. இப்ப என்ன செய்ய பத்தியாச்சு? மழை காலம் வேற வருது, மழையில நனைஞ்சிட்டே கிடக்கும், உடம்பு சரியில்லாம ஆயிரும். கோழியெல்லாம் மழையில இருந்து செத்து போகும். என்ன செய்ய இப்போ?
எவ்வளவு மாடு வாங்கிட்டு இருக்கேன்னா மாடு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்வியா? அதை விட்டுட்டு ஒவ்வொரு குறையா சொல்லிக்கிட்டு இருக்கா. மாடு குட்டி கோழி வாங்கின எனக்கு அது என்ன செய்யணும்னு தெரியாம தான் வாங்கிட்டு வந்திருக்கணும். அது எங்க கட்டணும் எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். நீ மாடு கலர் எப்படி இருக்கு, மாடு பிடிச்சிருக்கான்னு மட்டும் பார்த்து சொல்லு.
எங்க மாடு நல்லா இருக்குங்க. மாடு பார்த்ததும் பிடிச்சிட்டுங்க. அப்படி ஒரு மாடு அமர்ந்த மாடா இருக்கும் போல. நல்லா அமைதியா நிக்குங்க. கோழியெல்லாம் நல்லா குண்டு குண்டுன்னு இருக்குங்க. ஆட்டுக்குட்டிலாம் அழகா இருக்குங்க. மாடு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க பார்த்தவே.
ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயே, ஆடு மாடு கோழியார் கூட்டம் இருக்கிறதுல யாருக்கு உங்க அப்பா வீட்டுல இருந்து கொடுத்ததா என்ன நீங்க பிடிச்சிருக்கீங்களா சந்தையில இருந்து? நல்லா இருக்க மாடு பாக்குறதுக்கு.
இப்பதான் சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. வாங்கிட்டு வந்து நான் நிக்காரு. சரி குழந்தை குட்டிமா ஆகாத வருமானத்துக்கு ஒண்ணு வழியிலே, சரி எல்லாத்தையும் வளர்ப்ப ஒரு செலவுக்கு ஆகும்ல அப்படின்ட்டு வளர்க்கணும்னு வாங்கிட்டு வந்திருக்கேன் எல்லாத்தையும்.
சரி இப்ப கோழி குட்டி மாடெல்லாம் அந்த மாதிரி வீட்டுக்கே ஒரு தனி அழகு பாரு. எல்லாரும் கூட்டமா நின்னது அழகா இருக்கு பாக்குறதுக்கு. வேணாலும் வீடு வெறிச்சுன்னு கிடந்துச்சு. சரி நல்லபடியா பார்த்து வளங்க. அந்த மலைக்கு வெளியே கட்டி போட்டுறாங்க, அப்புறம் மழையில நனைஞ்சு உடம்பு சரியில்லாம மாதிரி நோய் வந்துடும். நல்ல சத்தான ஆகாரத்தை போட்டு வளங்க கோழியெல்லாம்.
எல்லாம் கோபால் என்ன மாடு பிடிச்சிட்டு இருந்தியா சந்தையில இருந்து? ஒரு அணக்கத்தையும் காணுமே. அவனை குப்புசாமி பார்த்தேன், அவனும் ஒண்ணும் சொல்லலையே. உள்ள நிறைய கோழியும் குட்டிமா நிக்கா, அதெல்லாம் நம்மளுக்கா? இல்லப்பா நீ மாடு பிடிக்கிறதா ரூபா தந்தா சரி நம்மள ஒரு மாடு ஒண்ணு மட்டும் பிடிச்சிட்டு வரேன்னு போனா மாடு வாங்கின வந்துட்டு குட்டி கோழி எல்லாம் இருக்கு, சரி அதனால வாங்க நான் விலையை கொஞ்சம் குறைச்சு சொல்லுறேன் அப்படின்னு சொன்னா. சரி நானும் பார்த்தேன், நம்மகிட்ட கோழி இல்ல ஆடு இல்ல, சரி சேர்ந்தாலும் வாங்கிட்டு போயிருவோம், குறைச்சு யாரும் சொல்லுதாங்க விலையை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பதாயிரத்துல முடிச்சோம். முடிச்சுட்டு மாதிரி அங்க இருந்து இங்க பத்தி கொண்டு வந்து இப்பதான் வந்து நிக்க வீட்டுல வந்து கெட்டி போட்டுட்டு ஒண்ணு வந்து கூப்பிடான்னு நினைச்சாக்குமே நீயே வந்துட்டு ஆத்தாலங்க. ஏல மாடு பார்க்க நல்லா இல மாடா இருக்கல, மாடு பார்த்ததும் பிடிச்சிட்டு ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கறக்கும் போல மாட்டை பார்த்தா அப்படி தெரியுது, மடுவை பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது. கோழி நல்லா கொண்டு வந்துட்டு இருக்கு. நாட்டுக்கோழியா எப்படி இல்ல ஆட்டுக்குட்டி நல்லாதான் இருக்கு. நாற்பதாயிரம் சௌரியம் தான், பரவாயில்ல, நல்லா பாத்துக்கால. எப்ப மாடு வேண்டாம்னு சொன்னா நானும் மாடு வேண்டாம். நம்மகிட்ட மாடு துள் வழியே கட்டுறதுக்கு என்ன செய்யா, ஒரு மரமும் இல்ல. இப்ப இந்த மாட்டை எங்க கொண்டு கட்ட என்ன செய்ய தெரியல. கோழியில எப்படி கோழி மரத்தை தான் அடைக்கணுமா இல்ல நார்பட்டியில கவுத்தி போட கிடக்குமா அப்படி ஓடிக்குமா இருந்துச்சு, என்ன செய்யன்னு தெரியலையே.
ஏன்னா கோபாலு கோழியை நார்பட்டில அடைச்சு வச்சா அது கீரிப்பில் வந்தா தூக்கிட்டு ஓடிம்ல கோழியை. ஒரு நாள் தின்னு கண்டுட்டு அப்புறம் டெய்லி வந்து திங்கிறதுக்கு அப்புறம் கோழியெல்லாம் தின்னு முடிச்சாலும் சும்மா இருக்கும் பாத்தீங்க. அதனால நீ ஒரு ரெடிமேட் கோழி மடம் ஒன்று வாங்கி அந்த கோழி மடத்துக்குள்ள அடைக்க பாரு. சும்மா வெளியே விட்டோன்னே என் நாயெல்லாம் பிடிச்சிட்டு போயிடும், பிறகு கோழி உனக்கு இருக்காது.
நான் தோ நார்பீட்டில் அடைச்சு போட்டா கீழ்ப்புல வந்து தின்றோம்னா கீழ்ப்புல கோழியெல்லாம் திங்குமோ? இது எனக்கு தெரியாதே. சரி கோழி மாடு வாங்கி கோழி மரத்துல அடைச்சிருந்தேன். இப்போ ஒரு மாடை மட்டும் வாங்கிட்டான்னு அனுப்புனா நீ கோழி குட்டின்னு நிறைய வாங்கிட்டு இப்ப இதெல்லாம் எங்கொண்டு அடைக்க மாடை எங்கொண்டு கட்ட இப்ப என்ன மழை வேற வரும் போல இப்போ. எப்ப எனக்கு ஒரு யோசனை தோணுது பத்தியா, நம்ம கிணத்துல ஏன் ஒரு மாடு தலை வைக்க கூடாது அப்படின்னா மாடு குட்டியெல்லாம் அங்கேயே கட்டி போட்டுடலாம்ல. எப்பவும் டெய்லி தோட்டத்துக்கு தான் போறோம், நம்ம அங்கே இற அங்கே தண்ணி காமிச்சு அங்கேயே போட்டுடலாம் மாட்டேன். நீ என்ன நினைக்கப்போ?
ஏங்க மாடு குட்டியெல்லாம் அங்க போட்டா ஒரு ஆள் அங்க இருக்கணும்ல, ராத்திரி அங்க ஒரு ஆள் தங்கணும். மாடு குட்டி அங்க போனா நம்ம வீட்டுக்கு வந்தா கலாடி எவனோ அவுத்துட்டு போயிருவான். இப்ப நம்ம என்ன செய்ய? அதனால மாடு குட்டி இங்க வீட்டுல கிடக்கட்டும், அங்க தோட்டத்துக்கு வேண்டாம். நீங்க காலையில தோட்டத்துக்கு போகும்போது கையில புடிச்சிட்டு போங்க, மறு சாயங்காலம் வரும்போது வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அங்க விட்டு வந்துடாதீங்க, அங்க விட்டு வந்து எவனோ களவாண்டு போயிருவான், அப்புறம் நம்மளுக்கு ஆடு மாடு இருக்காது.
ஆமாமா, யாருக்குன்னா இது காண போய் ஊரு தான். ஏதோ ஒரு பொருளை வச்சுட்டு திரும்ப அடுத்து வந்து தூக்கிட்டு ஓடிடுவான். நீ ஆடு மாடு அங்க போட்டுட்டு இங்க வரணுங்க, எவனோ அவுத்துட்டு போனா எப்படி தெரியும் இருக்கல. நீ வீட்டுல கிடக்கட்டும், நீ சும்மா இல்ல. சரி பாப்பா, வீட்டு பக்கத்துல ஒரு ஓலைப்பறையை வைப்போம். நான் கிணத்துக்கு போகும்போது பத்திட்டு போறேன், சாயங்காலம் வரும்போது பத்திட்டு வரேன். அப்படி பத்திட்டு போக முடியாத அன்னைக்கு வீட்டுக்கு யாரையும் கொண்டு வந்தது சின்னதா வீட்டாந்த இருக்கு, அவ யாரை போட்டு எல்லாத்தையும் பாத்துட்டு ஆடு மாடு எல்லாத்தையும்.
அப்ப கோழிக்கு ஒரு கோழி மரத்தை மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க. வெளியே போட்டு கீட்டுக்குள்ள இருந்து தூக்கிட்டு போயிடும். கோழியெல்லாம் நல்லா குண்டு குண்டு அழகா இருக்கு. ஒம்பால பேர் ரூபால கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். மறக்காம கோழி மரத்தை வாங்கிட்டு வந்துருங்க. அப்போ
இதெல்லாம் கோவாலே சந்தைக்கு போனே எப்ப வந்த மாடு பிடிச்சி வந்திருக்கியா? எங்களுக்கு மாடு உள்ள எனக்கு அந்த மாடா நல்லா இலை மாடா இருக்காளே, கலரு நல்லா செவல கலர் நல்லா இருக்கா. மாடு என்னமோ ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் பால் கறக்கும் போல, மடுவும் நல்லா இருக்கு. அமர்ந்த மாடாதான் இருக்கும் போல. நம்ம இவ்வளவு பேர் நின்று பேசாம சத்தம் கட்டாம அது பாட்டு நிக்க அமர்ந்த மாடா போல, ஒரு அடாவடி மாடு இல்ல போல. எல்லாம் உள்ள கோழி ஆடுலாம் நிக்காத, நீ எல்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்க? சரி சரி, மாடு மட்டும் தான் பிடிக்க போனா கோழி ஆடு சேர்த்து பிடிச்சிட்டு வந்திருக்கியா? சரி சரி.
சரிப்பா, அந்த வீட்டு பக்கத்துல ஓலைப்பறை வைக்கிறதுக்கு நான் போய் தென்னை மரத்துல போய் தென்னை ஓலை தென்னை மட்டை எல்லாம் போய் கட்டிட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் இதுல வீட்டுல இருங்க, நான் வந்து தோல் வச்சதுக்கு அப்புறம் நீங்க வீட்டுக்கு வாங்க. அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போனேன்னா ஆடு மாடு அத்துட்டு போனா சின்னதாகி பிடிச்சிக்கிட மாட்டா ஒத்தியில. அது வேற கைப்பழக்கம் இல்லாத ஆடு மாடுகள் உடனே அம்படவும் செய்யாது. மூணு பேர்னா மறிச்சு பிடிச்சிக்கவே நான் வந்ததுக்கு அப்புறம் போ சரியா? அவ வேற பிள்ளை ஏதாச்சும் பொம்பளை ஓடி திரிஞ்சு பிடிச்சிக்கிட மாட்டா. நான் போயிட்டு வாரேன் ஒரு எட்டு கிணத்துக்கு.
ஓயாமல கிணத்துக்கு போய் ஓலையை வெட்டிட்டான். பொல்லாத ஆடு மாடு எழுந்துக்காக பாத்துக்கா பாத்துக்கான்னு எத்து தடச்சதான் ஒரு தடவை காணாதல சொல்லிக்கிட்டே இருக்க. போ சீக்கிரம் போய் வெட்டி எடுத்துட்டு வா, நேரம் ஆகுது. மழை வரதுக்குன்னு ஒரு வாழைப்பறையை வைங்க. மழை வந்தா உள்ள கட்டுங்க, மழை இல்லைன்னா வெளியே கட்டுங்க. எப்ப உள்ளே கட்டாதீங்க, அப்புறம் சவுதி அடிச்சுட்டு கிடக்கும், தொலி அடிச்சுட்டு கிடக்கும். அதனால வெளியே கட்டுங்க, மழை இல்லைன்னா. மழை வந்தா உள்ள கட்டுங்க. போல போ, சீக்கிரம் ஒரு இடத்துல போய் வெட்டிட்டு வா போ, நான் இருக்கேன்.
நான் கிணத்துக்கு போறோம்னா அந்த மாடு குட்டியை பத்திட்டு போட்டா செத்தி நேரம் அங்கே நியாயம் இல்ல. அந்த ஓலையும் மட்டையும் கெட்டுதான் வரைக்கும். அப்புறம் மேய்ஞ்சதுக்கு அப்புறம் மாதிரி பத்திட்டு வரேன் வீட்டுக்கு. வீட்டுல இற தண்ணி இல்லல்ல, அங்க போனா செத்தி நேரம் நியாயம் இற தண்ணி குடிச்சிட்டு வரோம். எப்படி பத்திட்டு போட்டாத்தா யாத்தா? ஏல சும்மா கடல ஆடு மாடு பத்திட்டு போறேன் பத்திட்டு போறேன்னு சொல்லாத. நீ ஆடு மாடுலாம் பத்திட்டு போவ தெருல போற யாத்தா கோபாலும் ஆடு மாடுலாம் வாங்கியிருக்காங்க. ஏ அப்பா அப்படின்னா போச்சு, உடம்பு சரியில்லாம ஆயிரும்ல. கல்லடி கண்ணு பட்டாலும் கண்ணடி கண்ணு பழக்கூடாதுல்ல. கண்ணடி கண்ணு பட்டுச்சுன்னா அவ்வளவுதான், எல்லாம் ஒண்ணு இல்லாம போயிரும்ல. கண்ணடி கண்ணு படையக்கூடாதுல்ல. நம்ம ஊர்காரி கண்ணுலாம் ஒரு விளங்காத கண்ணு, ஒருத்தி கண்ணு நல்ல கண்ணே கிடையாது. வாழ்ந்த பாம்பே செத்து போவோம் அவளை பார்த்தா அப்படி கண்ணில அவளே கண்ணில. நீ பத்திட்டு போக வேண்டாம் மாத்தலாம், வீட்டுல கிடக்கட்டும். ஒரு பத்து நாளைக்கு வீட்டுல கிடக்கட்டும். இறைய அறுத்து கொண்டு வீட்டுல இருந்து போட்டு தின்னுட்டு கிடக்கட்டும். ஒரு பையன் பத்திட்டு போகலாம், குட்டி போட்டதுக்கு அப்புறம் பத்திட்டு போ. அதுக்கு முன்னாடி பத்திட்டு போவாத, கிடக்கட்டும் வீட்டுல. சரி வீட்டுல கிடக்கட்டும். அப்ப நான் கிணத்துல போய் புல்லும் அறுத்துட்டு ஓலை மட்டையெல்லாம் கட்டிட்டு வாரேன்.
எல்லாம் கோபால ஓலை மட்டை கட்டுனதெல்லாம் பார்த்து கட்டல, செத்தல் தெருவுல பாம்பு பள்ளியில அடைஞ்சிருக்கும்ல, ஒரு கம்பு வச்சு கிளச்சிக்கா, சும்மா வெறும் கைட்டி போய் எடுத்துடாத, பாம்பு இருந்தா குத்தி விடாம பார்த்து கட்டிட்டு வா.
சரிக்கா சரிக்கா, நான் பாத்து கட்டிட்டு வரேன் கட்டிட்டு வரேன்.
ஏங்க தோட்டத்துல இருந்து வரும்போது கொஞ்சம் கருவேப்பிலை நொடிச்சிட்டாங்க. கருவேப்பிலை இல்ல வீட்டுல கறி வைக்க. எனக்கு வாழை இலையை சாப்பிடும் போல ஆசையா இருக்குங்க. வாழை இலையை கொஞ்சம் அறுத்துட்டு வருவீங்களா? அறுத்துட்டாங்க ஞாபகமா மறந்துடாதீங்க.
சரி சரி, நான் அடுத்த வாரம் அடுத்த வாரம் மறக்காம நீங்க ஆடு மாடு கோழி எல்லாம் பத்திரமா பாத்துக்காங்க, வெளியே விட்டுறாதீங்க. ஏன் இன்னைக்கு பண்டிகைலா? இன்னைக்கு பண்டிகைனால மறந்துட்டேனே. கிறிஸ்துமஸ் தாத்தா வராரு, ஜெகஜோதியா இருக்கா, தெருவே பாக்க வேடிக்கையா இருக்கோப்பா. கிறிஸ்துமஸ் தாத்தா வராரு வராரு. Merry Christmas, merry Christmas, merry Christmas. Christmas தாத்தா கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தாத்தா. உங்களுக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு, அழகா இருக்கீங்க நீங்க. Merry Christmas Gopal, merry Christmas. சந்தோஷமா இருந்தா கிஃப்ட் வாங்கிக்கோ. கிறிஸ்துமஸ் தாத்தா நான் உனக்கு கிஃப்ட் தரேன், வாங்கிக்கோ, சந்தோஷமா இரு. கிறிஸ்துமஸ் தாத்தா உங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப மெய் மறந்து இருக்கு, என்னையே மறந்து நின்று அப்படியே ஆச்சரியமா உங்களை பார்க்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்தா கோபால், கிறிஸ்துமஸ் தாத்தா வர பரிசை வாங்கிக்கோ. மேரி கிறிஸ்துமஸ், மேரி கிறிஸ்துமஸ். நீயும் கிறிஸ்துமஸ் எங்களோட கொண்டாடு, ஜாலியா இரு, வா போவோம். ரொம்ப நன்றி கிறிஸ்துமஸ் தாத்தா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் எனக்கு உங்களெல்லாம் பார்த்ததுல. Merry Christmas, merry Christmas. உன் துக்க நாள்லாம் முடிஞ்சு நீ ரொம்ப சந்தோஷமா இருப்ப, மகிழ்ச்சியா இருப்ப உன்னோட வாழ்க்கையில. Merry Christmas, merry Christmas.
ஏன்னா கோபால கிறிஸ்மஸ் தாத்தா நம்ம தெருவுக்கு வந்திருக்காரு, என்ன நீ கூப்பிட இல்லை, நீ மட்டும் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்க. அந்த கொட்டடிக்க ரெண்டு பேரும் பாரு என்ன அடி அடிக்க, கொட்டை கிழிஞ்சு போகும் போல. அப்படியே ஒரு அடி அப்படியே ஒரு ஆட்டம் ஆடுறாரு. அழகா இருக்கு. இதெல்லாம் பார்க்க என்ன நீ கூப்பிட்டானா நீ மட்டும் பாத்துக்கிட்டு இருக்க. என்னமோ கையில பரிசுலாம் வச்சிருக்கியே, எனக்கு தருவாங்களா? எனக்கு உண்டா?
Merry Christmas, merry Christmas. வாங்க வாங்க, கிறிஸ்துமஸ் தாத்தா எல்லாத்துக்கும் பரிசு கொடுப்பாங்க. இந்தாங்க மாடத்தி அம்மா, வாங்கிக்காங்க உங்க பரிசு. வாங்க வாங்க, பக்கத்துல வாங்க.
ஐயோ கிறிஸ்மஸ் தாத்தா எனக்கும் பரிசு தந்தாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாத்தா பார்த்ததுல. தாத்தா எம்புட்டு அழகா இருக்காரு. அதை விட அந்த கொட்டடிக்க ரெண்டு பேரும் எம்புட்டு அழகா இருக்காங்க. கொட்டை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. பார்க்க பார்க்க கண்ணுக்கு அப்படியே சந்தோஷமா இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. நல்லா நல்லா அடிங்க, நல்லா நல்லா வேகமா அடிங்க பிள்ளைல. என்ன வேகமா கொட்டடிக்காங்க. அம்மா அம்மா நம்ம தெருவுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வந்திருக்காங்க பாரு, கொட்டெல்லாம் அடிக்காங்க, வெடிலாம் போடுறாங்க. அம்மா வாமா, அம்மா வா, கிறிஸ்மஸ் தாத்தா வந்திருக்காரு வாமா, கோபாலும் மாலத்தியெல்லாம் நிக்காங்க, வாமா வா, நீயும் பார்க்க வா, நம்மளும் பாப்போம். கொட்டை அடிச்சு ரெண்டு பேரும் ஆடிட்டே இருக்காங்கம்மா, வாமா நம்மளாம் பாப்போம்.
Merry Christmas, merry Christmas,
Christmas தாத்தா எனக்கு மிட்டாய் தாங்களே, கேக் தாங்களே, ஒண்ணும் தர மாட்டேங்காங்க. சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் எல்லா பண்டமும் கொடுப்பாங்க கிறிஸ்மஸ் தாத்தா, நீங்களும் ஏதாச்சும் எனக்கு தாங்க.
merry Christmas. Christmas தாத்தா எல்லாத்துக்கும் பரிசு கொடுப்பாங்க. பக்கத்துல வா, உனக்கு ஒரு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, கிட்ட வா தாரேன்.
ஐ எனக்கு கிறிஸ்மஸ் தாத்தா பரிசு தந்தாரே, பரிசு தந்துட்டாரே, எனக்கு பரிசு கிடைச்சிட்டே. கோவாலே எனக்கு ஒரு பரிசு இருக்கு பாரு, கோவாலே என் பரிசு பாரு, எவ்வளவு பெருசா இருக்கு பாரு, அழகா இருக்கு பாரு, உன்னை விட எனக்கு தான் அழகா இருக்கு.
Merry Christmas, merry Christmas. எல்லாத்துக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் தாத்தா வந்திருக்கும் போது தெருவே நல்ல ஜெகஜோதியா இருந்துச்சா. இப்ப கிறிஸ்துமஸ் தாத்தா போனா தெருவே வெறிச்சோடி கிடக்க, நல்லவே இல்லையே பாக்குறதுக்கு. சரி பொழுதாயிட்டு நம்ம கிணத்துக்கு போவோம், போய் புல்லு அறுத்துட்டு வருவோம், புல்லு மட்டும் அறுத்துட்டு வருவோம். நேரம் ஆயிட்ட மாதிரி இருந்துச்சு. கிறிஸ்துமஸ் தாத்தா வந்தாலே எது நின்னாலும் நேரம் ஆகி போச்சு, நேரமானதே தெரியல. அவ்வளவு அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. இப்ப போயிட்டாவ வெறிச்சோடி கிடக்கு. சரி நம்ம கிணத்துக்கு போவோம், நம்ம வேலையை பாக்குறதுக்கு.
புள்ள இருக்க நேரம் ஆயிட்டு இந்த வக்கி கட்டு தூக்கிட்டு போன தூக்கிட்டு அந்த வக்கி கட்டு என்ன கணக்கணக்கு ஏ அப்பா கழுத்தெல்லாம் வலிக்குன்னு எவ்வளவு தூரம் போன வீட்டுக்கு. அதுக்கு முன்ன ஒரு பாடு ஆயிரும் போல. மாட்டை பிடிச்சதான் பிடிச்சா புல்லு கட்டு வக்கி கட்டுன்னு எல்லாம் நம்ம தான் சமக்க வேண்டியதா இருக்கு. அவரு ரூபாய் தந்துட்டு மாட்டை பிடிச்சிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு வீட்டுல திண்ணையில இருக்காரு. நானா கிணத்துக்கு வீட்டுக்கும் அலையிறேன். சமந்து சமந்தே செத்து போகும் போல புல்லு கட்டு சமந்து சமந்து. ஏ அப்பா என்ன கணக்கணக்கு, எப்போ ஊடார போதுன்னு தெரியலையே.
ஏல கோவால உனக்கு பகல் பூரா வேலையால இப்படி பொழுது அடைஞ்சு இந்த வைக்க கட்ட தூக்கிட்டாலே கொஞ்சம் கண்ணு வெளிச்சத்திலே வந்தான வைக்கல் தூக்கிறதுக்கு. கையில வேற ஏதோ பொட்டியா வச்சிருக்கேன், என்ன பொட்டி அது?
நான் வீட்டுல இருந்து கண்ணு வெளிச்சத்திலே கிளம்பிட்டேன். நம்ம தெருவுக்கு இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா வந்தாரா, அதையே வேடிக்கை பார்த்துட்டு என்னன்னா அது பொழுது பூரா அங்கேயே ஆயிட்டு. சரி இப்ப வீட்டுல மாடு வேற சத்தம் போட்டு கிடக்குமே, சரி புள்ள இருக்கணும்னு வந்தா நேரம் ஆயிட்டு, சரி ஒரு வக்கி கட்ட தூக்கிட்டு போமேன்னு தூக்கிட்டு போறேன்.
சரில இன்னைக்கு போயிருச்சுக்கிறான். இனிமே புல்லு கட்ட வைக்கல எதுவும் தூக்கம் வரலன்னா கொஞ்சம் நேரத்தோட போ, நேரத்தோட வா. எப்பவும் ஒரே மாதிரி போவாத, ஒரே மாதிரி எப்பவும் ஒரே நேரமா இருக்காது. இருட்டு சட்டு அலையாத. புள்ளதாச்சும் பொம்பளை வேற இருக்கால, நீ தான் அவளை பாத்துக்கணும். அதனால கண்ணு வெளிச்சத்துல வந்து கண்ணு வெளிச்சத்துல போப்பாரு.
சரி சரி, நீங்க என்ன பண்றீங்களா? மாடு வராங்கனுக்கு வீட்டுக்கு போகலையா? இப்பதான் மாடு மேய்ச்சிட்டு வரீங்களா?
இல்ல மாடு மேய்க்கல, வெளியூர் போனதா இருந்துச்சு. மாடை கெட்டி போட்டுட்டு போனேன். இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுல என் பொண்டாட்டி வேற மாடு வச்சு கட்டி பார்த்தா அவ வேற அவுக்கு போல மாடு இங்கே கடந்து போச்சு. சரி அதான் அவுத்துட்டு போமேன்னு வந்தேன். போய் போய் இனிமே போய் தான் பாலும் கறக்கணும், நேரம் ஆயிடுச்சு. சரி நான் அவுத்துட்டு போறேன், நீ சீக்கிரம் வீட்டுக்கு போ.
சரி நான் போயிட்டு வரேனே.
எல்லாம் கோபாலு என்னால இந்த ராத்திரி வைக்க கிட்ட சம்மந்துட்டு அலையுத? உங்க அப்பா மாடு பிடிக்கணும் மாடு பிடிக்கணும்னு உன்ன சிறப்படுத்தி மாட்டை பிடிக்காத. என் அம்மா ராத்திரி பகலும் பாராம புல்லு கட்டையும் வைக்க கட்டி தூக்கிட்டாரு. நான் ஒத்த மோன கையில பிடிச்சி வளர்த்தேன். அந்த கிழமை மண்ண வேலையில என் அம்மா ராத்திரி பகலும் பாராம சமந்துட்டாரு. எனக்கு சங்கடமா இருக்கு. ஏல கோபாலு எங்களை போட்டு போல காலையில வந்து தூக்கிட்டு போல அவ்வளவு தூரத்துல இருந்து சமந்துட்டு வந்திருக்க. கழுத்து எனத்துக்கெல்லாம் அவன் கழுத்தெல்லாம் உடஞ்சு போய் என் பிள்ளைக்கு. என் பிள்ளை எப்படி நான் வளர்த்தேன். அந்த கிழமை இருக்கானே, ஏன் கிழமை வெளியே வா கிழமை.
ஏன் கிழவி என்ன கத்திட்டு கிடக்க? உனக்கு என்ன காது கை எதுவும் வலி, என்ன வாயில என்ன பிரச்சனையா? எதுக்கு கத்திட்டு கிடக்க? நல்லா தானே இருக்க. ஒரு மனுஷனை கஞ்சி தண்ணி குடிச்சிட்டு லேசா குறுக்க லேசால சாக்கின்னு கட்டில போய் படுத்தா ஏன் கிழவ ஏன் கிழவன்னு உயிர் பராத கத்துது. உயிரா போயிட்டு நல்லா தானே இருக்க, உனக்கு என்ன செய்யுது?
ஒன்னால என் அம்மா ராத்திரி பகலும் பாராம புல்லு கட்டை வைக்க கட்ட சமந்து தலையில உன்னால வீட்டுல இருக்கிறவனால வீட்டுல நடையாத்தக்கூடாது, வெளியே கிடாம உனக்கு இன்னைக்கு அறிவு வரும்.
ஏல உனக்கு பகல் பூரா வீட்டுல வேலையால வீட்டுல என்ன வேலையெல்லாம் செஞ்ச? சும்மா தானே இருந்திருப்ப. அது நேரமே போய் அந்த புல்ல இருக்கு அந்த வக்கி கட்டு தூக்க தூக்கிட்டு வந்தால நடு சாமத்துல தூக்கிட்டு அலையுத. வார்த்தை என்ன என்னெல்லாம் கேட்க பாரு, என்ன கேள்வியெல்லாம் கேட்க பாரு, என்ன வார்த்தை எல்லாம் பேசுற பாரு. இதெல்லாம் கேட்கணும் எனக்கு தலையில தலை மாடு பிடிச்சி தந்தா அது எப்படி பார்க்கணும்னு தெரியாதுல்ல. நேரமே போய் புல்ல இருக்கு வைக்க இருக்கலாம் அடுத்து வர வேண்டியதால நடு சாமத்துல அலையுது. இல்ல ஒரு மனுஷனால.
அது எங்க தெருவுக்கு இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா வந்தாரு, அங்கே வேடிக்கையா இருந்தா நின்னு பாத்துட்டு இருந்தேன்னா அது கொஞ்சம் பொழுதாயிட்டு. இப்ப செத்தி நேரத்து முன்னாதான் கிணத்துக்கு போய் சரி புள்ள இருக்க யாராவது ஒரு வக்கி கட்ட தூக்கிட்டு வரமேன்னு வரேன். சரி நீங்க சண்டை போடாங்க, சும்மா நான் வீட்டுக்கு போறேன். நாளையில இருந்து சீக்கிரம் போய் புள்ள இருக்க வைக்க இருக்க அறுத்துட்டு வரேன்.